Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையிலே ஒவ்வொரு நாளும் நாம் பலன் அடைகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நேசிக்கிறபடினாலே அவர் நம்மோடு பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையிலே நம்மை தைரியப்படுத்தி பலப்படுத்துகிறார். இந்த காலை வேளையிலே கூட பாருங்கள், உங்கள் சூழ்நிலைகளிலே கர்த்தர் திட்டமாய் உங்களோடு கூட அவர் பேசுகிறவராயிருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையும் வேறு எதையும் பார்க்காதிருங்கள், யாரையும் பார்க்காதிருங்கள். உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்கள். ஒருபோதும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு தீர்க்கமாய் ஒரு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். பாருங்கள், 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் புத்திரருக்கும் யூதா புத்திரருக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே அந்த ரெண்டு கூட்டமும் தேவனுடைய பிள்ளைகள்தான். ஆனால் அவர்கள் பிரிந்து போனது நிமித்தம் அடிக்கடி அவர்களுக்குள் யுத்தம் நடந்தது. ஆனால் பாருங்கள், இஸ்ரவேல் புத்திரர் தாழ்த்தப்பட்டார்கள். ஆனால் யூதா புத்திரரோ கர்த்தரை சார்ந்து கொண்டதினாலே. ஹல்லேலூயா. நீங்கள் அதே 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய யூதா கோத்திரத்தார் சொல்லுகிறார்கள், எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. இன்றைக்கு நாம் நம் சத்துருக்களை மேற்கொள்ள வேண்டும். நமக்கு விரோதமாயிருக்கிற பிசாசின் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும். நமக்கு வீட்டுக்கு விரோதமாய் நம்முடைய சம்பாத்தியங்கள், ஆசீர்வாதங்கள், வியாபாரங்கள், நம்முடைய ஆரோக்கியம், சுகபலனுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துருக்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். பாவத்தின் கிரியைகளை மேற்கொள்ள வேண்டும். பிசாசு கொண்டு வருகிற சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். நமக்கு விரோதமாக இருக்கிற சாத்தானுடைய திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை சார்ந்து கொள்வதெல்லாம் என்ற அவரே நமக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்று அவருடைய பிள்ளைகளாய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். மனம் திரும்ப வேண்டியதில் மனம் திரும்பி நாம் இன்றைக்கு விட்டு விலக வேண்டியதை விட்டு விலகி அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்குள் ஏதாகிலும் போராட்டம், பாவத்தின் சூழ்நிலைகளை கர்த்தரை விட்டு தூரமாக்குற பின்மாற்றமான எதுவாக இருந்தாலும் விட்டு விலகி கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் எங்களுடைய தேவன், அவரை விட்டு நாங்கள் விலகவில்லை என்று சொல்லி ஒரு உறுதி இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதில்லை என்று. ஆனால் நாம் சொல்ல வேண்டும், நாங்கள் கர்த்தரை விட்டு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எத்தனை சவால்கள், எவ்வளவு தடைகள், பற்றாக்குறைகள், எவ்வளவோ வேதனை, கடன்கள் எத்தனை வந்தாலும் நாங்கள் கர்த்தரை விட்டு விலக மாட்டோம். அல்லேலூயா. விலகவில்லை. ஆமேன். அது மாத்திரமல்ல, அதே 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோட கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் கூட இருக்கிறார், பிள்ளைகளோடு இருக்கிறார், குடும்பத்தோடு இருக்கிறார், வேலையோடு இருக்கிறார், சபையோடு இருக்கிறார், ஊழியத்தோடு இருக்கிறார், உங்கள் ஜெப வாழ்க்கையோடு இருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? கவலைப்படாதீங்கள், நீங்கள் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு விரோதமான சத்துருவின் கூட்டம் தாழ்த்தப்பட்டு போகும். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, நீர் எங்களை மேற்கொள்ளுகிற பலத்தால் இடைக்கட்டுகிறீர். உமக்கு நன்றி அப்பா. இந்த காலைவேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் கர்த்தாவே, இதுவரை எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவரே பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள் என்று காணப்பட்டதோ அத்தனைக்கு நடுவிலே நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தையின்படி உம்மை சார்ந்து கொள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பமும் உம்மை சார்ந்து கொள்ள ஆண்டவரே, கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோருமை சார்ந்து கொள்ள, வாலிப பிள்ளைகளுமை சார்ந்து கொள்ள, ஆண்டவரே சபை உம்மை சார்ந்து கொள்ள, உமக்காக வைராக்கியமே ஆண்டவரே ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரும் உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகாமல் எப்பொழுதும் உம் பக்கமாய் இருக்க உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இதுவரைக்கும் காணப்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் விலகட்டும் என்று ஜெபிக்கிறோம். பாவத்தின் கிரியைகள் விலகட்டும், பிசாசின் திட்டங்கள் விலகட்டும் பா. இயேசுவின் நாமத்தினாலே நீர் ஆண்டவரே சேனைகளின் அதிபதியாய் எங்களோடு இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். நம்பிக்கையோடு நாங்கள் வேலைகளை செய்ய, ஊழியம் செய்ய, குடும்பத்தை நடத்த, ஆண்டவரே பிள்ளைகள் காரியங்களை செயல்படுத்த இதுவரைக்கும் வந்த எல்லா தடை நீங்க ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமான சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவதற்காய் நன்றி. நாங்களும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயம் எடுக்க உதவி செய்வதற்காய் நன்றி. கல்வாரி சிலுவையிலே ஜெயம் எடுத்த இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் மேற்கொள்ளுவோம். நம்முடைய சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். God bless you.